வலிவடக்கு பிரதேச சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் சோமசுந்தரம் சுவீர்தன் வெற்றி பெற்றிருக்கிறார். இது பல போட்டிகளுக்கும் பல சதிகளுக்கும் பல விமர்சனங்களுக்கும் மத்தியிலேயான இந்த வெற்றி. குறிப்பாக எங்களுடைய உறுப்பினர் ஒருவர் எங்களுடைய பணிப்புரைக்கு மாறாக சோமசுந்தரம் சுவீர்தனை ஆதரிக்காமல் நடுநிலைமை வகித்தமை ஏமாற்றத்துக்குரியது. ஆக அவர் உடனடியாக இடைநிறுத்துவதற்கான பணிப்புரையை நான் செயலாளருக்கு வழங்கியிருக்கிறேன். அப்படியான கட்சி நாங்கள் தோற்கலாம், எங்கேயும் தோற்கலாம். இரகசியமாக தோற்கடிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், அதுவும் எனக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனால் வெளிப்படையாக நடுநிலைமை வகித்தது தவறானது. அப்படி இருந்தும் நாங்கள் வென்றிருக்கிறோம். சோமசுந்தரம் சுவீர்தன் இரண்டாம் தடவையாக மூன்றாம் தடவையாக இந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர் திறம்பட நிர்வகிப்பான், எங்களுடைய கட்சியின் பேரை காப்பாற்றுவான். தமிழ் தேசியத்தோடு, அது எல்லாருக்கும் யாருக்கும் இங்கே டவுரி கிவுரி கிடையாது, சீகனும் கிடையாது, முதுசையும் கிடையாது. எல்லாருக்கும் பொதுவான தமிழ் தேசியத்தோடு பயணித்து இந்த சபையை இங்கே ஒரு இடம், இது வந்து இடம்பெயர்ந்த பிரதேசம், திரும்ப மீள்குடியேற்ற பிரதேசம், அதற்கான தேவைகளை சுவீர்தன் செய்து வந்திருக்கிறார், இன்னும் செய்வான். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.
வலிகிழக்கில் வந்து உங்களோட கட்சிக்கு வந்து அதிக ஆசனங்கள் கிடைத்திருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இதை பற்றி நீங்கள்
இல்லை, இதுதான் நான் சொன்னேனே, இதில் எங்கேயோ ஒரு சுழி இருக்குது, அதை என்ன நான் கண்டுபிடிக்கல. அரசியலில் சில சதிகள் நடக்கிறது தானே, அது நடந்திருக்கு. ஆனால் உண்மையாக அதை வெளிப்படையாக ஆய்ந்து பிடிக்க முடியலை இப்போ. ஆனால் ஆய்ந்து பிடிப்போம், அட்டாயம் அதை பிடிபடும். அது பிற நடவடிக்கை எடுப்பேன். இப்போ நடுநிலைமை நின்றவருக்கு எப்படி நடவடிக்கை எடுக்கிறோமோ அதே மாதிரி அங்கே உள்ள எங்களோட கட்சி கரிப்பாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் இதே நடவடிக்கை எடுக்கப்படும்.